சாதிப்பதற்கான சாதக அறிக்கை 15. ஒவ்வொரு நாளும் இந்த வாரம் முழுவதும் என்னோடு கூட சேர்ந்து இதை நீங்கள் அறிக்கையாக செய்யலாம். ஒவ்வொரு நாள் காலையிலையும் இந்த வீடியோவை நீங்கள் கேட்டு கூட சேர்ந்து சத்தமாக சொல்வதின் மூலமாக உங்களுக்குள்ளாக மாற்றங்கள் ஏற்படும் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன்.
நான் என் இருதயத்தை அன்பால் நிரப்புவேன். எதிலும் வெற்றியடைவதற்கான ரகசியம் அதுவே. நான் என் இருதயத்தை அன்பால் நிரப்புவேன். எதிலும் வெற்றியடைவதற்கான ரகசியம் அதுவே. சரீர பலத்தினால் உடல்களை பிளந்து விடலாம், ஆனால் அன்பினால்தான் உள்ளங்களை திறக்க முடியும் என்பதை அறிவேன். சரீர பலத்தினால் உடல்களை பிளந்து விடலாம், ஆனால் அன்பினால்தான் உள்ளங்களை திறக்க முடியும் என்பதை அறிவேன். எனவே அன்பை என்னுடைய பெரிய ஆயுதமாக மாற்றுவேன். அன்பை என்னுடைய பெரிய ஆயுதமாக மாற்றுவேன். நான் அன்பு செலுத்தும் கலையில் தேர்ச்சி அடைவேன். நான் அன்பு செலுத்தும் கலையில் தேர்ச்சி அடைவேன். என் வாதங்களை பிறர் எதிர்க்கலாம். என் பேச்சில் மற்றவர்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் போகலாம். என் ஆடை அலங்காரங்களை அவர்கள் அங்கீகரிக்காமல் இருக்கலாம். என் நிறமும் முகமும் பிறரை கவரும்படி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் என்னுடைய அன்பு அவருடைய இருதயத்தை என் பக்கம் ஈர்த்துவிடும். என்னுடைய அன்பு அவர்களுடைய இருதயத்தை என் பக்கம் ஈர்த்துவிடும். அன்பின் வல்லமையை ஒருவராலும் மேற்கொள்ள முடியாது. அன்பின் வல்லமையை ஒருவராலும் மேற்கொள்ள முடியாது. எல்லாவற்றையும் அன்போடு பார்க்க கற்றுக்கொள்வேன். சூரியனை நேசிப்பேன், அது எனக்கு உஷ்ணத்தை தருகிறது. சூரியனை நேசிப்பேன், அது எனக்கு உஷ்ணத்தை தருகிறது. மழையை நேசிப்பேன், அது என்னை சுத்தப்படுத்துகிறது. மழையை நேசிப்பேன், அது என்னை சுத்தப்படுத்துகிறது. வெளிச்சத்தை நேசிப்பேன், அது எனக்கு வழிகாட்டுகிறது. வெளிச்சத்தை நேசிப்பேன், அது எனக்கு வழிகாட்டுகிறது. இருளை நேசிப்பேன், அது எனக்கு நட்சத்திரங்களை பிரகாசமாக காட்டுகிறது. இருளை நேசிப்பேன், அது எனக்கு நட்சத்திரங்களை பிரகாசமாக காட்டுகிறது.
சந்தோஷத்தை நேசிப்பேன், அது என் இருதயத்தை அகலமாக்குகிறது. சந்தோஷத்தை நேசிப்பேன், அது என் இருதயத்தை அகலமாக்குகிறது. துக்கத்தை நேசிப்பேன், அது என்னை சிந்திக்க வைக்கிறது. துக்கத்தை நேசிப்பேன், அது என்னை சிந்திக்க வைக்கிறது. பாராட்டுகளை நேசிப்பேன், அது எனக்குரியது. பாராட்டுகளை நேசிப்பேன், அது எனக்குரியது. பரியாசங்களை நேசிப்பேன், அது எனக்கு சவால்களை தருகிறது. பரியாசங்களை நேசிப்பேன், அது எனக்கு சவால்களை தருகிறது. எனவே ஒவ்வொன்றையும் நான் நேசிப்பேன். நான் என் இருதயத்தை அன்பால் நிரப்புவேன். எதிலும் வெற்றியடைவதற்கான ரகசியம் அதுவே.